இங்கிட்டு இங்கிட்டு தள்ளு கீழே. ஆ, முன்னாடி பார்த்து. ம், பின்னாடி வாங்க.
ஸ்ரீரங்கம் எந்தெந்த டேஸ்ல எந்தெந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு வந்துட்டு கரெக்டாக அங்கே போய் நின்றுவாங்க. அதே மாதிரி இங்கேருந்து வந்து இறங்கி மப்சலுக்கு கீழே போனோம்னா
ஃபோட்டோ தான் எடுக்கிறேன்.
அப்புறம் தானே எடுங்கண்ணே.
அதானே ஃப்ரேம் நீங்கள் முறைங்க.
ரொம்ப தூரம் நடக்கிற மாதிரி பாருங்க. இந்த இடத்துல அந்த வண்டி மப்சல் ஏறுற மாதிரி கொடுக்கணும். இல்லைன்னா அந்த இடத்துல நீங்க ஒண்ணு கொடுங்க, இந்த கேட் கொடுங்க, ரொம்ப தூரம் நடக்கிற மாதிரி வரும். அது ஒர்க் அவுட் பண்ணிடலாம் சார்.
பிடிச்சிங்க.
பிடிடிஆர்டி அவர்களுக்கும் மற்றும் இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அத்தனை அரசு துறை அலுவலர்களுக்கும் இனிய காலை வணக்கம். இந்த கட்டுமான பணிகளை துரிதப்படுத்துவதற்காக மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் இந்த ஆண்டாலும் தொண்ணூறு சதவீதம் முடித்துவிடும். கடைசி பத்து சதவீதம் வந்து அதை முடிக்கிறதுல தான் வந்து நம்மளுடைய எஃபிஷியன்சி இருக்கு. ஸோ அந்த கடைசி பத்து சதவீதம் அத்தனை துறையும் ஒருங்கிணைந்து பண்ணால் மட்டுமே வந்து இது சாத்தியம். என்னென்ன பணிகளை மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது அந்தந்த துறை சார்ந்த அலுவலர்கள் விளக்கமாக எடுத்து கொள்ளலாம். அந்த ஒரு சில குறிப்புகளை வந்து உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறோம். அந்த குறிப்புகளை அந்தந்த துறை அலுவலர்கள் வந்து நோட் பண்ணிட்டு அந்த அதற்கான விளக்கத்தினை அந்த துறை அலுவலர்கள் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். தற்பொழுது இந்த கட்டுமான பணிகளை குறித்து இந்த பிஎம்சி அவர்கள் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு குறிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எந்தெந்த காம்பனண்ட் எந்த டேட்குள்ள முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேட்ல எப்படி முடிக்க போறீங்க அப்படிங்கறத நீங்க சுருக்கமாக நீங்க சொல்லலாம்.
டிப்ளாய்மெண்ட் ஒரு மாதம் வேலை பார்த்தோம்னா அது முடியும். அது ஒன் அண்ட் ஹாஃப் ஷிஃப்ட் சார்
எவ்வளோ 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 பேர் இருக்காங்க?
இப்போ இரநூத்தி எண்பத்தி ரெண்டு எட்டு பேர் இருக்காங்க.
நான் அந்த கான்ட்ராக்டர் இருக்கானா? ஏன் உங்களுக்கு என்ன அதை ஏற்றி கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன சிரமம்?
இல்லை சார், மொத்தம் நானூறு பேர் இருக்காங்க சார். இப்போ இரநூத்தி எண்பது ப்ளஸ் நூற்றி இருபது பேர், மொத்தம் இன்னைக்கு சைட்டில் நானூறு பேர் இருக்காங்க சார்.
இல்லை, அவர் கேட்குறாரு இரநூத்தி எண்பது பேர் தான் இருக்காங்க.
சார், அது த்ரீ த்ரீ ஃபிஃப்டி டூ நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணணும்.
சார், மொத்தம் எவ்வளோ ரீஸ் இருந்து மொத்தம் எவ்வளோ? இரநூத்தி எண்பது ப்ளஸ் நூற்றி.
இல்ல, நீங்க ஒரு நிமிஷம் இருக்கிறத பார்த்துட்டு அவங்க சொல்றாங்க. நீங்க இதை டபுள் ஷிஃப்ட்ல வேலை பார்க்கறது வேண்டாம்.
இல்லை சார், இல்லை சார், இல்லை சார், நானூறு பேர் இன்னைக்கு இன்னைக்கு சைட்
எனக்கு மேன் பவரை இன்க்ரீஸ் பண்ணுங்க.
நான் இன்னும் நூறு பேர் வேணா எடுத்து கொடுங்க. ஏன் வேலை முடிக்கிறது உங்களுக்கு என்ன இருக்கு?
இல்லை சார், அதான் சார், போன வாரத்துக்கு இந்த வாரம் நூறு பேர் ஏற்றி
நீங்க உடனே ஆள் முடிங்க.
சரி,
எங்களுக்கு மூணு தடவை தள்ளி வச்சாச்சு. முதலமைச்சர் வரதா நீங்க வந்து உடனடியாக முடிக்கணும். எத்தனை நாள்ல முடிப்ப உங்களுடைய டைம் என்ன?
ஒரு டேட்டு
நீ முதல் உன் வேலை என்னைக்கு முடிப்பீங்க அது சொல்லுங்க.
மார்ச் எண்டுக்குள்ள நான் எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்துருவேன்.
மார்ச் எண்டு இல்லை, மார்ச் எண்டுக்கெல்லாம் போக முடியாது. மார்ச் ஃபிஃப்டீன்குள்ள முடிக்கணும். நீங்க வந்து மார்ச் ஃபிஃப்டீன் தான் கட் ஆஃப் டேட் உங்களுக்கு.
சரி
தயவு செய்து சொல்றேன், சங்கடப்படாதீங்க. உங்க நீங்க நாகராஜ் ஆளா? நாகராஜ் ஆளு மார்ச் தேர்ட்டியத்துக்குலாம் போக முடியாது. அது சட்டமன்றம் வந்து நாங்கள் எல்லாம் தடுத்துட்டு போயிருக்கோம். பார்த்தேன் நான். மா மா உங்களுக்கு மார்ச் பதினஞ்சுக்குள்ள நீங்க முடிக்கணும். அதுக்கு எவ்வளோ ஆள் வேணுமோ நீங்க குடிங்க நீங்க.
சரி.
ஆமா, அது அதில் டிலே பண்ணிடாதீங்க.
இந்த கட்டுமான பணியில் ஈடுபட்டு முன்னூத்தி ஐம்பது ஒர்க்கர்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் மேன் பவரை இன்க்ரீஸ் பண்ணி இந்த கட்டுமான பணியை வந்து துரிதமாக செயலாளர் அவர்கள் வந்து இந்த ஆய்வை வந்து நடத்தினார்கள். இங்கே அவர்களும் சில குறிப்புகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்றும் வந்து அதாவது மீறி போயிடக்கூடாது, அந்த டைம் லைன்குள்ளாரே நம்ம முடியும். பெரும்பாலும் வந்து நம்ம இந்த கட்டுமான பணிகளை முடித்துவிட்ட பிறகு அதுக்கு அடுத்தபடியாக
என்ன கேட்குறீங்க?
ஓபன் பண்ற மாதிரி இருக்கு பஸ் ஸ்டாண்டு. என்னென்ன பிளான்ஸ்?
ஒவ்வொரு ஒவ்வொரு இலாக்காவிலையும் எந்தெந்த வேலை பாக்கி அந்த வேலையை சீக்கிரம் முடிக்கணும். இது ரெண்டு தடவை தள்ளி போச்சு. பிப்ரவரியிலே முடிக்கணும், மார்ச்லேயாவது முடிக்கணுங்கிறதுக்காக கூப்பிட்டு பேசினோம். டிரான்ஸ்போர்ட் கமிஷனர், டிரான்ஸ்போர்ட்லேருந்து ஆர்டிஓ வந்து இந்த பஸ்ஸு எக்ஸ்டெண்ட் பண்ண பஸ்ஸு எக்ஸ்டெண்ட் பண்ணி வர்றதுனாலையும் அதுக்குள்ளே டைம் மீட்டிங் போடணும். அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட்டில் அவங்க டிரான்ஸ்போர்ட் மேனேஜர் வந்திருந்தார். அவர் இந்த பஸ்ஸெல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்குள்ள ஏற்பாடு அவங்களோட பேசியிருக்கோம். எலக்ட்ரிசிட்டியில் அவங்ககிட்ட கூப்பிட்டு எலக்ட்ரிசிட்டி எல்லாம் கனெக்ட் பண்ணுறது மீட்ரு மட்டும்தான் பாக்கி இருக்குது. இந்த கான்ட்ராக்டர்கிட்ட பேசியிருக்கோம். கான்ட்ராக்டர் வந்து இதை ப மார்ச் முப்பத்தொன்று நேரம் இல்லை பதினஞ்சாந்தேதிக்குள்ளே முடிச்சு கொடுக்கணும், நாங்கள் இந்த கடை கடைசியில் திறக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கோம். அதனால் எல்லா வேலையும் சீக்கிரப்படுத்துறதுக்காக அதை ஆய்வு பண்ணோம் sir.
Central bus stand சத்திரம் பேருந்துகள் இயக்கப்படுமா? இல்லை மக்கள் பஸ் எல்லாம் எப்படி கொண்டு போக போறீங்க?
Central bus stand central இங்கேருந்து நேரடியாக வருகிற எல்லா பேருந்துகளும் சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டில் இந்த ஓம்னி பஸ் கட்டி முடிக்கிற வரைக்கும் Omni bus stand central bus ஸ்டாண்டில் வைக்கிறதா ஒரு ப்ரொப்போசல் இருக்குது. டவுன் பஸ்ஸஸ்லாம் அங்கேருந்து ஆப்ரேட் பண்ணுறோம். வயலூர் போகிறது, ஸ்ரீரங்கம் போகிறதுலாம் அது வழியாக தான் போகும். நேராகவும் போகும், இங்கேருந்து நேரடியாகவும் போகும். ஸ்ரீரங்கம் போகிறதுக்கு, வயலூர் போகிறது. Chathiram bus stand, central bus stand ஃபங்க்ஷனில் தான் இருக்கும்.
இப்போ இந்த மப்சல் பஸ் கரூர்லாம் போகுது இல்லைங்க, இப்போ சத்திரம் பஸ் போகுது, அதெல்லாம் அங்கேருந்து கிளம்புமா இல்லை இங்கே?
இங்கே இல்லை, கரூர் பஸ் எல்லா பஸ்ஸுமே மப்சல் பஸ் எல்லாம் இங்கே வந்து அங்கேருந்து தான் கிளம்பணும் அப்படின்னு தான் பேசியிருக்காங்க. அது இன்னும் அவங்களோட அந்த அந்த பஸ் ஓனர்ஸோட பேசிட்டு சொல்கிறேன் இருக்கிறாங்க.
சார், இந்த மும்மொழி கொள்கையில திமுக வந்து நாடகம் ஆடுது, பிஜேபியும் திமுகவும் இணைந்து நாடகம் ஆடுதுன்னு சொல்லி விஜய் சொல்லியிருக்காரு.
அவ இல்லை.
அது சொல்லுங்க.